லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்று இருபது முதல் இருபத்தி எட்டு வரை. இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட தானியேல் அங்கிருந்த மன்னரின் நன்மதிப்பை பெற்றவராய் அவருடைய அரசபையில் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் மன்னருடைய தடையுத்தரவை மீறி தானியேல் மூன்று வேளையும் கடவுளிடம் வேண்டிவிட்டார் என்பதற்காக சிங்க குகையில் தள்ளப்படுகின்றார். ஆனால் ஆண்டவரின் தூதர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு அவருக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்கிறார். தானியேல் மாசற்றவராய் ஆண்டோர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்ததாலேயே ஆண்டவர் அவரை சிங்கத்தின் வாயிலிருந்து மீட்டார். நற்செய்தியில் இயேசு இறுதி காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை குறித்து பேசுகின்றார். என்னுடைய சீடர்கள் என்பதற்காக நீங்கள் பலவாறு துன்பப்படுத்தப்படுவீர்கள் என்று தன் சீடர்களிடம் சொல்லும் இயேசு, இவற்றையெல்லாம் காணும்போது தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார். எனவே நாம் இயேசுவின் பொருட்டு துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தாலும் அவர் நம்மோடு இருக்கின்றார் என்ற உணர்வோடு அவரில் நம்பிக்கை வைத்து அவருடைய பணியை சிறப்பாக செய்வோம். புயலுக்கு பின்னே அமைதி என்பது போல் கிறிஸ்துவின் பொருட்டு நாம் படும் துன்பங்களுக்கு பின் இன்பம் வரும். ஆண்டவர் தம் அடியார்களை மறப்பதுமில்லை, கைவிடுவதுமில்லை. உலகில் நடக்கும் அநீதிகளுக்கு ஒரு நாள் நிச்சயம் முடிவு வரும். திருப்பாடல் இருபத்தி மூன்று நான்கு. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். அவருடைய வழியில் தொடர்ந்து நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமென்.